அன்புறவுகளுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடக்க போது இன்னும் ஓராண்டு காலம் இருக்குது. நாம் தமிழர் கட்சி 2026 தேர்தலுக்கான வேலைகளை தொடங்கிவிட்டாங்க. வேட்பாளர்களை தேர்வு செய்துக்கிட்டு வராரு சீமான். அதற்கான கலந்தாய்வு கூட்டங்கள், புதிய பொறுப்பாளர்கள் நியமனங்கள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு வருது. ஒரு தொகுதியை ஒரு மண்டலமாக மாற்றி ஒரு தொகுதியிலே 4-5 மாவட்டங்களாக பிரித்து அவர் பொறுப்பாளர்களை போட்டுட்டு இருக்கார். கிட்டத்தட்ட நிறைய மாவட்டங்களில் அந்த பொறுப்பாளர்கள் போடும் பணி முடிந்து விட்டது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லப்படுது. தற்போதுக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் படி பார்த்தா 25 வேட்பாளர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க யார் யார் அப்படின்றதான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல 2 நாளைக்கு முன்னாடியே வந்த ஒரு மிகப்பெரிய அறிவிப்பாக என்ன இருந்தது அப்படின்னா, வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குது. ஒரு பொது தொகுதி 165. அந்த தொகுதியினுடைய வேட்பாளராக இளைஞர் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நிறைய விவாத நிகழ்ச்சிகள்லையும் நாம் தமிழர் மேடைகளில் மிகவும் தீர்க்கமாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைப்பவர் இடும்பாவனம் கார்த்தி. அவர் முதல் முறையாக தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குகிறார். இரண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. சட்டமன்ற எண் 4, பொது தொகுதி திருவள்ளூர். அங்கு யார் போட்டியிடுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைமை நிலைய செயலாளராக இருக்கக்கூடிய செந்தில் அவர்கள் போட்டியிடுகிறார். மூன்றாவதாக கன்னியாகுமரி தொகுதி எண் 229, மரிய ஜெனிஃபர் அவர்கள் போட்டியிடுகிறார். மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாங்க. 2024 கன்னியாகுமரி நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டாங்க. நான்காவது தொகுதி சென்னையில் இருக்கக்கூடிய ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி, சட்டமன்ற தொகுதி எண் 20, பொது தொகுதி. அங்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இயக்குனர் மு. களஞ்சியம் அவர்கள் போட்டியிடுகிறார். தமிழர் நல பேரியக்கம் அப்படின்ற இயக்கத்தை நடத்திக்கிட்டு வந்தார். அந்த இயக்கத்தை நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிட்டார். இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக இருக்கிறார். கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் தனி தொகுதியிலிருந்து போட்டியிட்டு இருந்தார். இப்போ ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் 2026 வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதுக்கப்புறமாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி, அங்கு மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் போட்டியிடுகிறார். மருத்துவர் கார்த்திகேயன் மருத்துவர் பாசறையினுடைய நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மருத்துவர் பாசறையினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கிறார். 2019 மத்திய சென்னை, 2024 மத்திய சென்னை, அதுக்கப்புறமாக 2021 ஆலந்தூர், இப்போ பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஆறாவதாக ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையம், அங்கு யார் வேட்பாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீதாலட்சுமி, மாநில ஒருங்கிணைப்பாளர் மகளிர் பாசறை.
கிட்டத்தட்ட 2019 24 19 வந்து ஈரோடு வேட்பாளர், 2024 திருப்பூர் வேட்பாளர், 2016 21 இப்போ 26லையும் கோபிசெட்டியம்பாளையத்தினுடைய வேட்பாளராக அவங்க வந்து இருக்கிறாங்க. அதற்கு அடுத்த தொகுதி வந்து கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம். இந்த தொகுதியில் கலாமணி ஜெகநாதன் அவர்கள் போட்டியிடுகிறார். சட்டமன்ற தொகுதி எண் வந்து 117, பொது தொகுதி. 2021லேயும் கலாமணி ஜெகநாதன் தான் போட்டிட்டாங்க. இப்போ 2026லையும் இவங்க தான் போட்டிடுறாங்க. 2024 கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்கும் இவங்க தான் போட்டிட்டாங்க. அதற்கப்புறமாக திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் தொகுதி எண் வந்து 139, பொது தொகுதி. அங்கே யார் போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள். அண்மையில் தான் மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக அவர் வந்து நியமிக்கப்பட்டார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். ஜல்லிக்கட்டில் ஒரு பெயர் பெற்றவர் ராஜேஷ் அவர்கள். 2024 அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தான் கட்சியில் இணைஞ்சார், வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இப்போ திருச்சி ஸ்ரீரங்கத்தில் போட்டியிடுகிறார். அண்மையில் தான் அவருக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவி வந்து கொடுக்கப்பட்டது. அதற்கு அடுத்தது வந்து கும்மிடிப்பூண்டி. கும்மிடிப்பூண்டி தான் முதல் தொகுதி, பொது தொகுதி. அங்கு வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள் போட்டியிடுகிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் வில்லிவாக்கம் தொகுதியிலிருந்து போட்டியிட்டார். இந்த முறை அவர் கும்மிடிப்பூண்டி தொகுதியில் போட்டியிடுகிறார். கும்மிடிப்பூண்டி வந்து ஒரு பார்டர் தொகுதி அப்படின்றதுனால தெலுங்கு பேசக்கூடிய மக்களும் அதிகம். அவர் தெலுங்கர் என்பதால் அங்கே போட்டியிடுகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு அடுத்த தொகுதி வந்து தென்காசி 222, விருதுநகர் மாவட்டத்தில் தென்காசி தொகுதியில் வந்து கௌஷிக் பாண்டியன் அவர்கள் போட்டியிடுகிறார். கடந்த 2024 விருதுநகர் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டார் கௌஷிக் பாண்டியன், மருத்துவர். அவருடைய திருமண விழாவில் பங்கேற்ற சீமான் அவர்கள் அப்போ தான் அறிவித்தார் தென்காசி சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் கௌஷிக் பாண்டியன் அப்படின்ட்டு. அதற்கு அடுத்தது கன்னியாகுமரி மாவட்டத்தில் விளவங்கோடு 233வது தொகுதி, பொது தொகுதி. அங்கு மரியஸ்டெல்லா அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கீழ்வேளூர் தனி சட்டமன்ற தொகுதி, அங்கு கோவை கார்த்திகா அவர்கள் போட்டியிடுகிறார். கோவை கார்த்திகா மகளிர் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர். கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாகப்பட்டினத்தினுடைய வேட்பாளராக போட்டியிட்டு இருந்தாங்க. அதே போல் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி, அங்கு திருமுருகன் அவர்கள், நடிகர் திருமுருகன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய மண்டல செயலாளர்களில் ஒருவராக இருக்கிறார். ஒரத்தநாடு 175 பொது தொகுதி, அங்கு வேட்பாளர் நடிகர் திருமுருகன் அவர்கள். அதற்கு அடுத்தது ராமநாதபுரம் 211வது தொகுதி, பொது தொகுதி, அங்கு அனிஸ் பாத்திமா அவர்கள் போட்டியிடுகிறார். மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். அதற்கு அடுத்தது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பேராவூரணி தொகுதி, அங்கு ராஜாராம் அவர்கள் போட்டியிடுகிறார்.
அதற்கு அடுத்தது நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொகுதி 230வது தொகுதி. அங்கு வேட்பாளர் வந்து முத்துக்குமார். திருவள்ளூர் மாவட்டத்தில் அம்பத்தூர் தொகுதி 8 தொகுதி எண் பொது தொகுதி. அங்கு வேட்பாளர் வந்து சிலம்பரசன். இளைஞர் பாசறையில் அவருக்கு இப்போ தான் பொறுப்பு வந்து கொடுக்கப்பட்டு இருக்குது. அதற்கு அடுத்து திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆவடி சட்டமன்ற தொகுதி, அங்கு 06, அங்கு வேட்பாளர் வந்து புனிதா அவர்கள். சென்னையில் இருக்கக்கூடிய வேளச்சேரி சட்டமன்ற தொகுதி, தொகுதி எண் வந்து 26, அங்கு வேட்பாளர் வந்து கீர்த்தி. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி, தொகுதி எண் 41, அங்கே தாரிகா சல்மான் அவர்கள் போட்டியிடுகிறார். மகளிர் பாசறை ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மகளிர் பாசறையில் பொறுப்பில் இருக்கிறாங்க. திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி, அங்கு ரபிகா அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அதே போல் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி, அங்கு அபிநயா பிரேம் சந்தர் அவர்கள் போட்டியிடுகிறார். அபிநயா மகளிர் பாசறை தற்போது தான் மாநில ஒருங்கிணைப்பாளராக அவருக்கு வந்து பதவி வந்து கொடுக்கப்பட்டது. அதற்கு அடுத்தது பழனி தொகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. தொகுதி எண் வந்து 127. அங்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக யார் வேட்பாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உசேன். அவர் தான் 2026 நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடுகிறார். அதற்கு அடுத்ததாக வந்து கடலூர் மாவட்டத்தில் வரக்கூடிய சிதம்பரம் தொகுதி, தொகுதி எண் 158 பொது தொகுதி. அங்கு மணிவாசகம் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த முறை கடலூர் நாடாளுமன்ற வேட்பாளராக, அதாவது 2024 கடலூர் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டவர். ஸோ அவர் வந்து அங்கே கேண்டிடேட்டாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ முதல் 25 பேர் இவங்க தான். நம்ம வந்து யார் யாரெல்லாம் வரக்கூடும் அப்படின்னு நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம். அடுத்தடுத்து யார் யார் கேண்டிடேட்டாக வரக்கூடும், உங்கள் தொகுதிக்கு யார் கேண்டிடேட்டாக வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து கேண்டிடேட் பற்றின அப்டேட்ஸ் வந்தால் நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ முதல் 25 வேட்பாளர்கள் நம்ம இந்த காணொலியில் சொல்லியிருக்கோம். ஏற்கனவே நம்ம candidates பற்றியும் போட்டிருக்கோம். ஸோ இந்த 25 candidates பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவங்க சரியான நபர்களை அங்கே வந்து போட்டிருக்காங்களா, நீங்கள் அந்த தொகுதியில் வந்தால் அவங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு கேண்டிடேட் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.